ஒரு மில்லியன் பேரை ஒரு மில்லியன் பேரை அதாவது பத்து லட்சம் பேரை ரஷ்யா இழந்திருக்கிறது என யுக்ரைன் தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. யுக்ரைன் வெளியிட்டுள்ள அறிக்கையில வந்து இந்த கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது. கடந்த மூன்று வருட போர்ல ரஷ்யா தன்னுடைய ஒரு மில்லியன் பத்து லட்சம் பேரை வந்து இழந்திருக்குன்னு சொல்லி இழந்திருக்குன்னு சொன்னா அவ்வளவு பேரும் வந்து கொல்லப்பட்டனர் என்று சொல்லி அர்த்தம் கிடையாது. அதை நாங்கள் எப்படி விளங்கிக் கொள்ளணும்னு சொன்னா, களத்தில் இருந்து அகற்றப்பட்டோர், போரிட முடியாமல் களத்தில் இருந்து அகற்றப்பட்டோருடைய எண்ணிக்கை ஒன்றில் வந்து கொல்லப்பட்டிருக்கலாம் அல்லது காயமடைந்திருக்கலாம். இப்படியாக பத்து லட்சம் பேர், அதனுடைய சரியான எண்ணிக்கை சொன்னா பத்து லட்சத்தி இருபதாயிரத்தி பத்து பேர். இன்றைக்கு ஜூன் மாதம் முப்பதாம் தேதி இன்றைய அளவில் வந்து பத்து லட்சத்தி இருபதாயிரத்தி பத்து பேரை வந்து தாங்கள் களத்தில் இருந்து அகற்றி இருப்பதாக யுக்ரேனிய தரப்புல வந்து சொல்லப்படுது. இது சம்பந்தமாக ரஷ்யாவிடமிருந்து எந்த ஒரு கருத்தும் வெளிவரையில. எனவே இந்த தரவுகள் எல்லாம் உண்மையா? உண்மையிலேயே ரஷ்யா இவ்வளவு பெருந்தொகையான ஆட்களை வந்து இழந்திருக்குமா, என்ன ஏதுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில விரிவா விளக்கமா பார்க்க போறோம். சுருக்கமா சொல்ல போனா, கடந்த மூன்று வருஷமாக ரஷ்ய உக்ரைன் சண்டையில வந்து என்னதான் நடக்குது, இதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இது போன்ற உலக செய்திகளையும் ஆய்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு போர்ல வந்து முதல்ல கொல்லப்படுறது உண்மை என்று சொல்லி ஒரு தத்துவம் ஒன்று இருக்குது. இந்த தத்துவத்தை சொன்னதாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஹிராம் ஜோன்சன் என்று சொல்லப்படுற ஒரு ஆள். இவர் வந்து அமெரிக்காவினுடைய ஒரு செனட்டர், கலிபோர்னியா மாநிலத்தில் இருக்கக்கூடிய முன்னர் வாழ்ந்த ஒரு செனட்டர். அவர் தான் சொல்லியிருக்கார், ஒரு போர்ல வந்து முதல்ல கொல்லப்படுறது உண்மை என்று சொல்லி. அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். இந்த உலகத்துல எங்க போர் நடந்தாலும், எந்த மூலையில போர் நடந்தாலும் போர்ல ஈடுபடுற ரெண்டு தரப்பும் வந்து உண்மைகளை சொல்றதில்லை. முதல்ல வந்து மூடி மறைப்பினம், இழப்புகளை வந்து குறைச்சி தான் சொல்லுவினம். தங்களுடைய இழப்புகளை குறைச்சி சொல்லி எதிர்த்தரப்பினுடைய இழப்புகளை வந்து ஹைலைட் பண்ணி அதிகரித்து சொல்ற பழக்கம் உலகம் முழுக்கதும் இருக்கு. இதுல சில நியாயங்களும் இருக்குன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏனென்று சொன்னா, உடனடியாக அண்டண்டாடு களத்துல வந்து எவ்வளவு இழப்புகள் நடக்குதுன்னு சொல்லி உடனுடனே அறிவிச்சா, அந்த உண்மைகளை வந்து வெளியில சொன்னா அந்த களத்துல ரெண்டு போராடுற ஏனைய வீரர்களுக்கு வந்து அது மனச்சோர்வை கொடுக்கும். அவர்கள் வந்து அடிப்படையில பயந்துருவினம். அதனால தான் இந்த ரெண்டு தரப்புகளுமே வந்து மாறி மாறி தங்களுடைய இழப்புகளை குறைச்சு எதிரிகளினுடைய இழப்பை வந்து அதிகரித்து சொல்றதுக்கான காரணம். சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்ப யுக்ரைன் என்ன கிளைம் பண்ணுதுன்னு சொன்னா, ரஷ்ய தரப்புல வந்து ஒரு மில்லியன் பேர், பத்து லட்சம் பேரை வந்து தாங்கள் களத்தில் இருந்து அகற்றி இருப்பதாக சொல்லுது. இந்த யுக்ரைன் தரப்பிலையும் ரஷ்ய தரப்பிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு நாளுமே ரெண்டு நாட்டு மீடியாக்களும் வந்து ஒவ்வொரு நாளுக்குரிய கவுண்டிங் வந்து போட்டுக்கொண்டே இருப்பினம். இன்றைக்கு இவ்வளோ பேர் கொல்லப்பட்டது, இவ்வளோ பேர் காயப்பட்டது, ஒவ்வொரு நாளுமே ரெண்டு தரப்பினுடைய இழப்பும் வந்து போடப்பட்டு கொண்டிருக்கும். ஆனால் அதெல்லாத்தையும் வந்து நாங்கள் நூற்றுக்கு நூறு வீதம் உண்மை என்று சொல்லி நம்ப முடியாது. ஆனால் ரெண்டு தரப்புமே இப்படியான ஒரு கடுமையான பிரச்சாரத்தில் வந்து ஈடுபட்டு கொண்டு வர்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. கிடைக்கிற எல்லா தகவல்களையும் சொல்றேன், சரி பிழை உண்மை எது பொய்யதுன்றதை நாங்கள் பிறகு பார்த்துக்கொள்ளலாம். இந்த ரெண்டு தரப்பினுடைய உண்மையான இழப்பு எப்போ வெளிவரும் சொல்லுங்க. அப்போ உண்மையான ஆக்சுவலான இழப்பு இந்த போர் முடிவடைந்து பல வருடங்களுக்கு பிறகு பல வருடங்களுக்கு பிறகுதான் ரெண்டு நாடுகளுமே வந்து உத்தியோகபூர்வமாக ஒத்துக்கொள்வார்கள். எனவே அது வரைக்கும் உண்மை என்றது வெளிவராது. சரி, இந்த பத்து லட்சம் வீரர்கள்ல வந்து ஆயிரத்தி எழுபது பேர் ஆயிரத்தி எழுபது பேர் ரஷ்யாவினுடைய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்களுடைய சொந்த படையினர், அதாவது அவர்களுடைய பர்சனல் படையினர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதை சொல்றது எஃப்எஸ்ஓ என்று சொல்லி, எஃப்எஸ்ஓ என்று சொல்லப்படுறதுதான் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் அவர்களுடைய பர்சனல் படையினர் என்று சொல்றது. அவர்களே ஆயிரத்தி எழுபது பேர் இறந்திருப்பதாக யுக்ரைன் சொல்கிறது. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கால வந்து ஒரு நிறுவனம் ஒன்று இருக்கிறது, சிஎஸ்ஐஎஸ் என்று சொல்லி, அதாவது Center for Strategic and International Studies என்று சொல்லப்படுற ஒரு நிறுவனம். அவர்கள் வெளியிட்டிருக்கிற அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்கு என்று சொன்னா, ரஷ்ய தரப்புல வந்து இந்த மாசம் மட்டும், இந்த ஜூன் மாசம் மட்டும் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் வந்து களத்திலிருந்து அகற்றப்பட்டிருக்கிறார்கள். ஒன்றில் கொல்லப்பட்டோ அல்லது காயமடைந்தோ இந்த மாசம் மட்டும் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் அகற்றப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி இந்த குறிப்பிட்ட சிஎஸ்ஐஎஸ் என்று சொல்லப்படுற அமைப்பு வந்து சொல்லுது. எனவே அதை கூட நாங்கள் நூற்றுக்கு நூறு வீதம் நம்பலாமா இல்லையான்றது மிகப்பெரிய கேள்விக்குறி அவர்களுடைய ஒரு கணிப்புல சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரம் யுக்ரைனிய தரப்புல வந்து இழப்புகள் இல்லையான்னு கேட்டீங்கன்னு சொன்னா, யுக்ரைனிய தரப்புல வந்து இதுவரைக்கும், அதாவது கடந்த மூன்று ஆண்டுகள்ல நாலு லட்சம் பேர் வந்து களத்திலிருந்து அகற்றப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த நாலு லட்சம் பேர்ல வந்து அறுபதாயிரம் பேர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அறுபதாயிரம் பேர் கொல்லப்பட மிச்சம் மூன்று லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் வந்து காயமடைந்து களத்திலிருந்து அகற்றப்பட்டிருப்பதாக அமெரிக்காவை தளமாக கொண்ட சிஎஸ்ஐஎஸ் என்று சொல்லப்படுற அமைப்பு வந்து சொல்லுது. இதுக்கிடையில வந்து யுக்ரைனுடைய ஜனாதிபதி வொலோடிமிர் செலன்ஸ்கி வந்து இந்த வருஷம் பிப்ரவரி மாதம் உத்தியோகபூர்வமாக ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டவர். அவர் உத்தியோகபூர்வமாக வெளியிட்ட அந்த அறிக்கை தான் இந்த போர் ஆரம்பித்து கடந்த மூன்று வருடங்களில் வெளியிடப்பட்ட, அதாவது யுக்ரைனிய தரப்பில் வெளியிடப்பட்ட உத்தியோகபூர்வமான அறிக்கை என்று சொல்லி நாங்கள் சொல்லலாம். அந்த அறிக்கையில வந்து என்ன சொல்லப்பட்டது என்று சொன்னா, யுக்ரைனிய தரப்புல வந்து நாற்பத்தி ஐயாயிரத்தி நூறு வீரர்கள் வந்து கொல்லப்பட்டனர். நாற்பத்தி ஐயாயிரத்தி நூறு வீரர்கள் கொல்லப்பட்டனர். மூன்று லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேர் காயமடைந்தனர். மூன்று லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேர் காயமடைந்தனர் என்று சொல்லி இந்த வருடம் பிப்ரவரி மாசத்துல வந்து யுக்ரைனினுடைய ஜனாதிபதி வொலோடிமிர் செலன்ஸ்கி வந்து உத்தியோகபூர்வமாக அறிவிச்சிருந்தவர். ஆனால் அதுக்கு பிறகு அவர் இழப்புகள் சம்பந்தமாக எந்த ஒரு கருத்தையும் சொல்லல. எனவே ரஷ்ய தரப்பிலையும் யுக்ரைனிய தரப்பிலையும் கூட்டி கழிச்சு பார்க்கக்குள்ள பெற்றும் அளவிலான இழப்பு வந்து ரெண்டு தரப்பிலையும் ஏற்படுதுன்றது மறுக்க முடியாத உண்மை. இந்த கடந்த மூன்று வருட யுத்தத்தில் வந்து பெருமளவிலான மனித உயிர்கள் வந்து போர்ல வந்து அழிக்கப்பட்டிருக்கிறதுன்றது மட்டும் மறக்க முடியாத உண்மை. எனவே அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, எங்களுடைய பிரதானமான கரிசனை வந்து பொதுமக்கள் மேலே இருக்கணும். இந்த போரால வந்து பொதுமக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படணும்னு சொல்லி முதல்ல வந்து யுக்ரைனிய தரப்புல வந்து என்னென்ன இழப்புகள் என்று பார்ப்போம். பொதுமக்களுக்கு என்ன இழப்புகள் என்று பார்ப்போம். நாற்பத்தி ஆறாயிரத்தி எண்பத்தஞ்சு பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நாற்பத்தி ஆறாயிரத்தி எண்பத்தஞ்சு பேர். இதுல வந்து பதிமூவாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தொரு பொதுமக்கள், யுக்ரைனிய பொதுமக்கள் பதிமூவாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தொரு பேர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள்.
அதே போல முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நான்கு பேர் வந்து காயமடைந்திருக்கிறார்கள். முப்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நான்கு பேர் காயமடைந்திருக்கிறார்கள். ஆக மொத்தம் நாற்பத்தி ஆறாயிரம் பேருக்கு கிட்ட பாதிக்கப்பட்டிருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமை ஆணையகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் பாதிக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை இதை விட அதிகமாக இருக்கும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். இதை விட மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, யுக்ரைன்ல வந்து பத்து மில்லியன் பேர், பத்து மில்லியன்ன்றது ஒரு கோடி பேர் வந்து இடம்பெயர்ந்திருக்கணும். ஒரு இடத்துல இருந்து இன்னும் ஒரு இடத்துக்கு வந்து இடம்பெயர்ந்திருக்கணும். அதாவது ஒரு கோடி என்றது எக்ஸாக்டா ஒரு கோடி இல்லை, ஒரு கோடிக்கும் அதிகமானவர்கள் வந்து இடம்பெயர்ந்து போயிருக்கிறார்கள். இதுல வந்து முப்பத்தி ஏழு லட்சம் பேர் வந்து உள்நாட்டுக்குள்ளேயே இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். அதாவது போர் நடக்கிற இடங்கள்ல இருந்து, இராணுவ முன்னேறி வார இடங்கள்ல இருந்து, ரஷ்ய இராணுவ முன்னேறி வார இடங்கள்ல இருந்து, அந்த பகுதிகளில் இருந்து வேறு இடங்களுக்கு மாறி பாதுகாப்பான இடங்களை நோக்கி நகர்ந்தவர்கள் முப்பத்தி ஏழு லட்சம் பேர் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. உள்நாட்டு அகதிகள் என்று சொல்லி நாங்கள் சொல்ல முடியும். அதே போல அறுபத்தஞ்சு லட்சம் பேர் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வந்து வெளிநாடுகளுக்கு போயிருக்கிறார்கள். அறுபத்தஞ்சு லட்சம் பேர் என்றது ஒரு சாதாரண எண்ணிக்கையே இல்லை. அவ்வளவு மக்கள் வந்து நாட்டை விட்டு வெளியேறினோம் என்று சொன்னால் அதனுடைய அர்த்தம் என்னென்று சொன்னால், அவர்கள் அனைவரும் வாழ்ந்த வீடுகள், பரம்பரை காணிகள், அவர்களுடைய வியாபாரங்கள், சொத்துக்கள், இதே மாதிரி எத்தனையோ விஷயங்களை விட்டுட்டு தான் அவர்கள் வெளிநாடுகளுக்கு போயிருக்கிறார்கள் இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேரும். எனவே இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேரும் வெளிநாடுகளுக்கு போயிருக்கிறோம் என்று சொன்னால் அந்த நாட்டில் வந்து அவர்களால் நிரந்தரமாக தங்க முடியாது. உதாரணமாக இங்கே யூகேக்கு பெருமளவிலான ஆட்கள் வந்திருக்கிறோம் உக்ரைன்ல இருந்து. ஆனா அவர்களுக்கு வந்து அகதி தஞ்சம் வழங்கி அவர்களை இந்த நாட்டில் வந்து நிரந்தரமாக தங்க வைப்பதற்கு பிரித்தானிய அரசாங்கம் பின்னடிச்சு கொண்டே இருக்குது. ஏன்னு சொன்னா யுத்தம் முடிவடைஞ்ச பிறகு நீங்க திரும்ப நாட்டுக்கு போகணும் என்று சொல்லி பிரித்தானிய அரசாங்கம் சொல்லி கொண்டிருக்குது. யுத்தத்தை வந்து மிக விரைவில் முடித்து வைப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்கிறோம், எனவே இன்னும் கொஞ்ச காலம் நீங்க வெயிட் பண்ணுங்க, அதுக்கு பிறகு நீங்கள் உங்களுடைய நாட்டுக்கே போக முடியும் என்று சொல்லி அந்த மக்களுக்கு சொல்லப்படுதே தவிர பெருமளவில் வந்து அகதி தஞ்சம் கொடுக்கிறதோ அல்லது இந்த நாட்டில் வசிக்கிறதுக்கு அனுமதி கொடுக்கிறதோ இல்லை. அப்ப ரஷ்ய தரப்புல வந்து பொதுமக்கள் கொல்லப்படலையான்னு சொல்லி நீங்க கேட்பீங்கள். இதுவரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னா கடந்த மூன்று வருடங்கள்ல இந்த மே மாதம் வரைக்குமான காலப்பகுதியில ரஷ்யர்கள் அறுநூற்றி இருபத்தொரு பேர் கொல்லப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளிவந்திருக்குது. அறுநூற்றி இருபத்தொரு பேர். அந்த எண்ணிக்கை வந்து மிக குறைவாக இருப்பதற்கான காரணம் வந்து போர் வந்து உக்ரைனுக்குள்ளதான் நடக்குது, உங்களுக்கு தெரியும். ரஷ்ய வீரர்கள் வந்து யுக்ரைனுக்குள்ள வந்து முன்னேறி வரக்கூடிய யுக்ரைனுக்குள்ளதான் போர் நடக்குது. இருந்த போதிலும் கூட யுக்ரைன் அவ்வப்போது வந்து ரஷ்யா மேல எல்லையோர பகுதிகளில் வந்து இவர்களும் ஊடுருவி தாக்குதல்களை நடத்துகின்றார்கள். ட்ரோன் தாக்குதல்கள் நடத்தப்படுகின்றன, விமான தாக்குதல்கள் நடத்தப்படுகின்றன. இப்படியாக பல்வேறு பிரச்சனைகள் காரணமாக அறுநூற்றி இருபத்தொரு ரஷ்யர்கள் வந்து இதுவரை கொல்லப்பட்டிருப்பதாக, பொதுமக்கள் கொல்லப்பட்டிருப்பதாக ஐநாவால் வெளியிடப்பட்டிருக்கின்ற இந்த அறிக்கையில வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இப்ப எங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி, இவ்வளவு இழப்புகளையும் சந்திச்சு இவ்வளவு அழிவுகளையும் சந்திச்சு கொண்டு இந்த யுத்தம் எதுக்காகத்தான் நடக்குது, என்ன நோக்கத்துக்காகத்தான் நடக்குதுன்னு சொல்லி நாங்கள் கேட்டோம்னு சொன்னா நாங்கள் இதை பற்றி கவலைப்படலாம், பொதுமக்களாகிய நாங்கள் இதை பற்றி கவலைப்படலாம். ஆனால் உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகள், சர்வதேச நாடுகள், வல்லரசு நாடுகள் இதை பற்றி கவலைப்படுற மாதிரியே தெரியல. கேட்டால் நாங்கள் போரை நிறுத்த போகிறோம், சமாதானத்தை கொண்டு வர போகிறோம், இருபத்தி நாலு மணி நேரத்தில் போரை நிறுத்த போகிறோம் எல்லாம் சொல்லுவினோம். ஆனால் ஏன் அந்த போர் நிறுத்தப்படாமல் தொடர்ந்து போய்கொண்டிருக்குன்னு சொன்னால் அதுக்கு வந்து யாருமே உண்மையாக முயற்சி செய்யலை. இந்த போரில் வந்து சமாதானத்தை கொண்டு வரத்தை விடவும் ஆயுதங்களை விற்கிறதும் புதிய புதிய ஆயுதங்களை வந்து பரிசோதனை செய்து பார்க்கிறதும் இப்படியான ஒரு களமாக அந்த சண்டை களம் இருக்கிறபடியால தான் உயிரிழப்புகளை பற்றி கொஞ்சம் கூட கவலையே படாமல் இந்த போர் வந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கே தவிர மற்றபடி உண்மையில சமாதானத்தை கொண்டு வரணும்னு சொல்லி யாராவது முயற்சி செய்தா, உண்மையில முயற்சி செய்தா அந்த சமாதானம் கட்டாயம் பெறும். ஆனா இங்க யாருமே வந்து உண்மையாக முயற்சி செய்யலை என்றதான் கசப்பான உண்மை. எனவே இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.